தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறவுள்ளது. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு இடையே நான்கு முனை போட்டி நிலவுவதால் தமிழக அரசியல் களம் விறுவிறுப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த முறை அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜக இந்த முறை பாஜக தலைமையில் புதிய கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது. இந்த தேர்தலில் எப்படியாவது தமிழகத்தில் தங்களது செல்வாக்கை நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதால் திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பாஜகவில் இணைந்து வருகிறார்கள். இந்நிலையில் வைகோவின் மருமகன் முறை உறவினரான கார்த்திகேயன் கோபாலசாமி, மதிமுகவின் முன்னாள் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் செய்தி தொடர்பாளர் புதுக்கோட்டை செல்வம் ஆகியோர் அண்ணாமலை முன்னிலையில் பாஜகவில் இணைந்தது வைகோவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. மதிமுகவின் செயல்பாடு குறித்து கடும் அதிருப்தி தெரிவித்து மீண்டும் சமீபத்தில் புதுக்கோட்டை செல்வம் கட்சியிலிருந்து விலகிய நிலையில் பாஜகவில் இணைந்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கோவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜக தலைவர்கள் செய்வது ரோடு ஷோ அல்ல, மக்கள் தரிசன யாத்திரை. மக்களை தரிசிப்பதற்காகவே பாஜக தலைவர்கள் தமிழகம் வருகிறார்கள். ஒரு பிரதமர் இப்படி மக்கள் அருகில் வந்து பார்க்கிறார் என்றால் மக்கள் மீது அவர் வைத்து உள்ள அன்பை தான் காட்டுகிறது. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் யாரும் ரோடு ஷோ செல்ல தயாரா? எடப்பாடி பழனிசாமி ரோடு ஷோ சென்றால் அதில் எத்தனை பேர் வருவார்கள்? யாருமே வரமாட்டார்கள் என அவர்களுக்கே தெரியும். பணத்தை கொடுத்து கூட்டம் கூட்டுபவர்கள் ரோடு ஷோ சென்றால் கூட்டம் வராது. களத்தில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையேதான் போட்டி. மத்தியில் பாஜகவும் மாநிலத்தில் திமுக ஆட்சியும் உள்ளது. ஆகையால் இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையேதானே போட்டி. களத்தில் யார் போட்டியாளர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் செய்கின்ற தவறை தான் சொல்ல முடியும். அதனால்தான் பிரதமர் MODI மேடைகளில் திமுகவை மட்டும் பேசி அதிமுகவை பற்றி பேசவில்லை. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் பழைய பஞ்சாங்கத்தையே பேசி வருகிறார். பாஜகவில் இருப்பவர்கள் எல்லாம் சமூக விரோதிகள் என்கிறார் அமைச்சர் டி ஆர் பி ராஜா. அவரின் தந்தை டி ஆர் பாலுதான் முதல் சமூக விரோதி. சாராயம் விற்பவர்கள் சமூக விரோதிகள் தானே? அப்படி என்றால் டி ஆர் பாலு சமூக விரோதிதான். சமூக விரோதியின் பையனாக இருந்து கொண்டு டி ஆர் பி ராஜா இப்படி பேசுவது நகைச்சுவையாக இருந்து வருகிறது. மேலும் பேசிய அவர், ஊழல் பல்கலைக்கழகத்திற்கு பெயரை ஸ்டாலின் என்று வைத்தால் அதில் வேந்தராக MODI இருப்பார். பல்கலைக்கழகங்களில் நடக்கும் பிரச்சனைகளை வேந்தர்கள் தான் வெளிக்கொண்டு வருவார்கள். பண அரசியல் என்ற பேயை ஓட்ட கோவை மக்கள் கையில் வேப்பிலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேப்பிலையோடு காத்திருக்கும் கோவை தொகுதி மக்கள் ஜூன் நான்காம் தேதி பண அரசியல் பேயை ஓட்டி விடுவார்கள். ஜூன் நான்காம் தேதி கொங்கு மண்டலம் யாருக்கு என்பதை பார்த்து விடலாம் என அண்ணாமலை சவால் விடுத்துள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, திருப்பூர் பாண்டியன் நகரில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் அருணாச்சலத்துக்கு ஆதரவாக இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி சிறப்புரையாற்றினார். அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி பேசும்போது, அதிமுக கூட்டணி சார்பாக அருணாச்சலம் நிறுத்தப்பட்டு இருக்கிறார். திருப்பூர் என்று சொன்னாலே பின்னலாடை தொழில் சார்ந்த பகுதி. திமுக ஆட்சிக்கு வந்ததும் தொழில் மோசமான நிலைக்கு சென்று விட்டது. பல லட்சம் பேர் பணிபுரியும் இந்த தொழில் சீரழிந்து விட்டது. அம்மா அவர்கள் ஆட்சியின் போது சாயப்பட்டறை பிரச்சனைக்கு ஏற்பட்ட போது வட்டியில்லா கடனாக இருநூறு கோடி கொடுத்தார்கள். இன்றைக்கு மோசமான நிலையில் இந்த தொழில் உள்ளது. தொடர் போராட்டம் நடத்தியும் திமுக அரசு மின் கட்டணத்தை குறைக்கவில்லை. ஜிஎஸ்டியால் தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தும் நாடாளுமன்றத்தில் பேசி தீர்வு காண அதிமுகவுக்கு வாக்களியுங்கள். திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் கடுமையான மின் கட்டண உயர்வு வீடுகளுக்கு ஐம்பத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்துள்ளது. தொழில் மின்சார கட்டணமும் உயர்ந்துவிட்டது. விடியா திமுக அரசு கவனம் செலுத்தாத காரணத்தால் நூல் விலையும் தற்போது உயர்ந்துவிட்டது. இதற்கும் எமது அதிமுக குரல் கொடுத்து அதையும் சரி செய்யும். டாலர் சிட்டி டல் சிட்டி ஆகிவிட்டது. தொழில் பெரும் நசிவு அடைந்துள்ளது. இந்த நிலை மாற வேண்டுமென்றால் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். இன்றைக்கு கைத்தறி விசைத்தறி தொழில் முடங்கிவிட்டது. கைத்தறி நெசவாளர்கள் மானியம் கேட்பார்கள். அதிமுக அரசு மானியம் கொடுத்து அந்த தொழிலை பாதுகாத்தது. நெசவாளர்களுக்கு பசுமை வீடு கட்டுக் கொடுத்தது. அதிமுக அரசு தொழிலை பாதுகாத்து வந்தது. இந்த நிலையில் பனியன் நூற்பாலைகள் நசிந்து விட்டது. பனியன் தொழில் முடிந்து விட்டது. மக்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிட்டது. அரிசி பருப்பு விலை உயர்ந்து விட்டது. எல்லா மளிகை பொருட்களும் நாற்பது சதவீதம் ஏறிவிட்டது. தொழிலும் இல்லை, வருமானமும் இல்லை. ஆனால் விடியா திமுக அரசின் ஸ்டாலினுக்கு மக்களை பற்றி கவலை இல்லை. ஓட்டை சட்டியாக இருந்தாலும் கொழுக்கட்டை வெந்தால் சரி என்று தனது குடும்பம் வாழ்ந்தால் போதும் என்று ஆட்சி நடத்துகிறார்கள். நிதி அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சொல்கிறார், ஸ்டாலினும் சபரீசனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்து அந்த பணத்தை பதுக்கி விட்டார்கள் என்று நிதி அமைச்சரே சொல்லியுள்ளார். தொழில் முதலீட்டை ஈர்க்க வெளிநாடு செல்வதாக ஸ்டாலின் சொன்னார். அது முதலீட்டை ஈர்க்கவா அல்லது முதலீடு செய்யவா என மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. வெளிநாட்டுக்கு தமிழ்நாடு தொழில் அதிபர்களை வரவழைத்து ஒப்பந்தம் போடுகிறார்கள். மூன்று லட்சத்தி ஐயாயிரம் கோடி முதலீட்டை ஈர்த்தது அம்மாவின் அரசு. முன்னூத்தி இரண்டு ஒப்பந்தங்கள் போட்டோம். திமுக ஆட்சியில் எதுவுமே நடக்கவில்லை. தமிழ்நாட்டில் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி வெற்றி கண்டது அதிமுக அரசு. ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் மனு வாங்குவதற்கு ஒரு பெட்டி வைத்தார். ஆட்சிக்கு வந்துவிட்ட பின்னர் பெட்டியை காணாமல் போய்விட்டது. மக்கள் ஆசையை தூண்டி ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தவர் ஸ்டாலின். மக்களை ஏமாற்றுவதில் வல்லவர் என்று ஸ்டாலினுக்கு நோபல் பரிசு தரலாம். பெரிய திருடனை பார்த்து ஸ்டாலின் கேட்கிறார், அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரமாக திமுகவுக்கு வந்து இருக்கிறது. ஆன்லைன் ரம்மி நிறுவனம் தேர்தல் பத்திரம் மூலம் ஐநூத்தி ஐம்பது கோடி கொடுத்தது. இன்றைக்கு திருப்பூரில் தொள்ளாயிரத்தி நாற்பது கோடியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் நிறைவேற்றியுள்ளது. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடியில் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் நிறைவேற்றியுள்ளது நம்முடைய ஆட்சியில். நாம் தொடங்கிய திட்டம் என்பதால் அதை கிடப்பில் போட்டுள்ளார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் நிறைவேற்றப்படும். திருப்பூரில் அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது அதிமுக. ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வராததுதான் திமுக. திருப்பூர் மாநகராட்சிக்கு இரண்டாம் மூன்றாம் குடிநீர் திட்டம் கொண்டு வந்தது அதிமுக. இப்போது நான்காவது குடிநீர் திட்டம் கொண்டு வந்தது அதிமுக.
பத் ஆயிரத்தி ஐம்பது கோடியில் குடிநீர் திட்டம் கொண்டு வந்தது அதிமுக. ஆனால் இவர் பெயர் வைத்து விட்டார். பேருந்து நிலையத்திற்கு கருணாநிதி பெயர் வைத்து விட்டார்கள். அறுநூத்தி நாற்பத்தி நாலு கோடியில் பாதாள சாக்கடை திட்டம், பசுமை வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழு கோடியில் வேளாம்பாளையம் அரசு சுகாதார நிலையம் கட்டப்பட்டுள்ளது. திருப்பூர் மாநகராட்சியில் தினசரி மார்க்கெட் சந்தை கட்டப்பட்டுள்ளது. இப்படி பல திட்டங்களை அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தது என்றார். முன்னதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஐநூத்தி எட்டு பெண்கள் பூரண கும்ப மரியாதை செலுத்தினார்கள். மேல தாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.